அண்ணாவின் பெயரில் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய கட்சி தான் அதிமுக. ஒரு காலத்தில் அந்த கட்சியோட கூட்டணி சேர மாட்டோமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த காலம் ஒன்று உண்டு. பேர்பட்ட அந்த கட்சியை இந்த எடப்பாடி அவர்கள் கம்யூனிஸ்டுகளை கூட்டணி கூப்பிடுறாரு.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் எங்க கூட்டணியில் சேர்கின்றவர்களுக்கு ரத்தன கம்பளம் விரிச்சு வர இருக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி.
அந்த கம்யூனிஸ்டுகள் அதை நிராகரிக்கிறாங்க.
கம்யூனிஸ்டுகளுக்கு பிரிப்பது ரத்தன கம்பளமல்ல, வஞ்சக வலை என எடப்பாடி பழனிசாமிக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் பதிலடி கொடுத்துள்ளார்.
உடனே அந்த கம்யூனிஸ்டுகளை தரக்குறைவாக விமர்சிக்கிறார்.
கம்யூனிஸ்ட் கட்சி தமிழ்நாட்டில் இருக்குதா இல்லையா என்று முகவரி இல்லாமல் இருக்குது.
அதற்கு பின்னர் நாம் தமிழர் கட்சி சீமானை கூட்டணி கூப்பிடுறாரு, அவரும் அதை நிராகரிக்கிறார்.
நான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது எனக்கு ஒன்றோடு தான், மக்களோடு தான், வேற யார் எந்த நமக்கு சரியா வராது.
தவெக விஜயை கூப்பிடுறாரு, அவரும் அந்த கூட்டணியை கோரிக்கையை நிராகரிக்கிறார். இதுக்கிடையில வருகின்ற 2026 அதிமுக தலைமையில் ஆட்சி அமைக்கணும்னு எடப்பாடி சொல்றாரு. 2026 பிஜேபி ஆட்சியை பிடிக்கணும்னு அமித்ஷா சொல்றாரு. இரண்டு கழகங்களும் ஒரே குட்டையில் உரிய மட்டைகள் அப்படின்னு கேவலமா அண்ணாமலை பேசுறாரு. இதை எதுக்குமே பதில் சொல்லாம ஒரு கையாலாகத்தனத்தோட இன்று எடப்பாடி அவர்கள் அந்த கட்சியை வந்து படு கேவலமான ஒரு பாதைக்கு கொண்டு சென்றிருக்கிறாரு. ஒரு படத்துல ஒரு டயலாக் வரும், எப்படி இருந்தோன்னா இப்படி ஆயிட்டேன்னு. அந்த டயலாக் தான் எனக்கு ஞாபகம் வருது.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்.